ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது எங்கிருந்து துவங்குறோம்? ஜீரோல தான் துவங்குறோம். ஓகே, இவருக்கு ஓட்டு வங்கி இருக்குங்க முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், இவிஎம் மிஷின்ல முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஸ்டார்ட் இல்ல இல்ல ஜீரோல தானே ஸ்டார்ட் ஆகுது எல்லாம். உண்மத்தோட சில நரேட்டிவ் செட் பண்றதுக்காக சில பேர் பேசுறாங்க அப்படிங்கறது புரிஞ்சு சில பேர் எதிர்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த எதிர்ப்பு எங்களுக்கு எங்களுக்கான வளர்ச்சி. அதிமுக கூட்டணி போகலன்னா கூட்டணிக்கான வாய்ப்புகள் இல்லை. நாங்கள் எங்கள் தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லி சொல்லிட்டோம். அதிமுக எங்கள் தலைமை ஏற்றுட்டு வருவாங்களா? நம்ம வந்து வாக்கு வங்கி ரொம்ப கம்மியாக தான் இருக்கு, நம்ம போய் அந்த கட்சியில சரண்டர் ஆயிடுவோம், நம்ம சபார்டினேட் ஃபோர்ஸா வருவோம், வந்தார்வா வருவாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
நெல்லை மாவட்ட நிர்வாகி அவர்கள் வந்து சாலையில கேக் வெட்டுறதும் கெட்ட வார்த்தை பேசுற மாதிரிலாம் வரும்பொழுது கட்சி அதை எப்படி அணுகுறீங்க?
ம் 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 எங்களுடைய கணக்குங்கிறது சில பேர் எட்டு லட்சம்னு சொல்லி சொல்றாங்க, சில பேர் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் சொல்றாங்க. ஆனா அவர்கள் ஒருவருக்கு கூட நாங்கள் காசு கொடுத்து கூப்பிடல. தொண்டர்களே இல்லாம காசு கொடுக்குறேன், பிரியாணி ரெடியா இருக்கு, எல்லாரும் வந்து குவார்டர் வாங்கிக்கங்க, இப்படிதான் இந்த கட்சிகள் போய் கொண்டு இருக்கின்றன. அப்போ முதலமைச்சர் பேச்சை கேட்க ஓடோடி வந்தேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேச்சை கேட்க ஓடோடி வந்தேன் யாராவது இருக்காங்களான்னா யாருமே கிடையாது. உங்க கட்சியில தொண்டர்களே இல்ல. நான் என் கட்சியில நான் பெருமையா சொல்லுவேன், என்ன கொள்கையா இருந்தாலும் நான் ஏத்துக்குவேன், நான் தம்பி ஆதரிப்பேன்னு சொல்லி சொன்னார். அடுத்த நாள் அப்படியே வந்து யூட்டன் போடுறார். ரஜினிகாந்த் அவர்களை குறித்து பேசும்போது ஸ்வெட்டரை போட்டுட்டு இமயமலைக்கு போகாம இங்க என்ன அவருக்கு வேலைன்னு சொல்லி கேட்டாரு. இன்னைக்கு போய் பேசிட்டு வெக்கப்பட்டுட்டே பேசுறாரு. சங்கீன என்ன தெரியுமா வெக்கப்பட்டு பேசுறாரு. நாம் தமிழரோட என்ன கொள்கை இருக்கு? முதல்ல எனக்கு அம்பேத்கர் குறித்தெல்லாம் எனக்கு அக்கறை இல்லை அப்படிங்கிற ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட் அது கொண்டு போய் சேர்க்குது இல்லையா? ஒரு நூல் வெளியீட்டு விழால ரெண்டு பேர் சேர்றதுனாலேயே கூட்டணி வந்துரும் அப்படிங்கிற அளவுக்கு வீக்க வீக்கனான தலைவரா இருக்காரா? எனக்கு அம்பேத்கரை விட இன்று திமுக முக்கியங்கிற ஒரு பார்வையை கொடுத்துறாரா? அதை அவர் யோசிச்சிருக்கணும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் வருண் விக்னேஷ். இன்று நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் Jagadeeswaran அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த அந்த ஒரு நொடியிலிருந்து இப்போ வர ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், தொடர்ந்து வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மீது வந்து வைத்து கொண்டே வருகிறது எல்லா தரப்பு கட்சிகளும் சரி. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? கட்சி ரீதியாக எப்படி அதை கையாளுறீங்க?
சில நியாயமான விமர்சனங்களை நாங்கள் எடுத்துக்கிறோம். நீங்கள் உதாரணத்துக்கு தமிழக வெற்றி கழகம் முதல் முதல் வரும்போது இக்கு என்பது விடுபட்டு போச்சு அப்படிங்கிறது ரொம்ப நியாயமான விமர்சனம் எடுத்துக்கிட்டோம், உடனே மாற்றிக்கிட்டோம், திருத்திக்கிட்டோம். நீங்கள் வந்து கொடியோடைய கொடியோட பிரச்சனை வருகிறது, கொடியை அவங்க மாற்றிடுவாங்கன்னு சொல்லும்போது நாங்கள் சொன்னோம், கொடி நாங்கள் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கு தெரியும் எலெக்ஷன் கமிஷனோட பர்வியூ என்னங்கிறது தெரியும், நாங்கள் பயன்படுத்திருக்கிறது சரியாக தவறாங்கிறதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் பண்ணியிருக்கோம், என்றைக்குமே மாற மாட்டோம். ஸோ ரெண்டு ரெண்டு உதாரணம். சில பேர் ஜோசியக்காரங்களாம் சொன்னாங்க அவங்க கொடியை மாற்றிடுவாங்க. நாங்கள் நீங்கள் ஜோசியம் சொல்கிறதுக்கெல்லாம் நான் கொடி மாற்ற மாட்டோம், நாங்கள் இதுதான் இந்த கொடி தான் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி, இந்த நிறத்தில் தான் இருக்கும், இந்த வகை போய் தாங்கி தான் இருக்கும், இந்த இரட்டை யானை தாங்கி தான் இருக்கும், மாற்றி மாற்றிக்கொள்ளவே போகிறது கிடையாது. நீங்கள் உங்களுக்கு கருத்தியல் ரீதியாக உங்களுக்கு ஒரு புரிதல் இல்லை, அவர் வர வேண்டிய அவசியமே இல்லைன்னு ஒரு இடத்துக்கு நகர்றாங்கல்ல, அது வன்மமான அரசியல்ங்கிறது புரிஞ்சுக்கிறோம். நீங்கள் டெஸ்ட் உங்கள் உங்கள் ஓட் பேங்க்குங்கிறதே ஒன்றுமே கிடையாது. நான் சொல்ல ஓட் பேங்க் யாருக்குமே கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது எங்கேருந்து துவங்குறோம்? எல்லாருமே ஜீரோல தான் துவங்குறோம். ஓகே, இவருக்கு ஓட்டு வங்கி இருக்குங்க முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், இவிஎம் மிஷினில் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஸ்டார்ட் இல்லை இல்லை ஜீரோல தானே ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே. அப்போ ஓட்டு ஓட்டு வங்கி இல்லை, அன்டெஸ்டட் அப்படிங்கிற சில வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வன்மத்தோட சில நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்காக சில பேர் பேசுகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். சில பேர் எதிர்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. சில பேர் நீங்கள் என்ன நல்லது செஞ்சாலும் எதிர்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த எதிர்ப்பு எங்களுக்கு எங்களுக்கான வளர்ச்சி. தலைவர் சொன்னார், நான் யாருமே பேர் சொல்லி சொல்ல போகிறது கிடையாது, அவங்களே ஆஜராவாங்க. ஆஜரானாங்களா இல்லையா? எல்லா கட்சியிலும் ஆஜரானாங்க. காங்கிரஸ் ஆஜரானாங்க, பாஜக ஆஜரானாங்க, நாம் தமிழர் ஆஜரானாங்க, திமுக ஆஜரானாங்க, அதிமுக ஆஜரானாங்க, எல்லா கட்சிகளும் வரிசை கட்டிட்டு வந்து நாலு படம் நடிச்சா இவர் பெரிய ஸ்டாரா, பிளேடு எடுத்து வா ஆலமரத்தை வெட்டிட முடியுமா? இன்னைக்கு புதுசாக கட்சி ஆரம்பிச்சவங்களாம் என்னென்னமோ பேசிட்டு தான் இருக்கிறாங்க. கருத்தியல் ரீதியாக அவருக்கு தெரியல, அந்த பக்கமும் இல்லாமல் இந்த பக்கமும் இல்லாமல் நிற்கிறாரு, இப்படின்னு எவ்வளவோ கருத்துக்களை பார்த்துட்டு தான். இந்த கருத்துக்களை பார்க்கின்ற மக்களை என்ன யோசிக்கிறாங்க, ஏன் இவ்வளோ எதிர்க்கிறீங்க நீங்க? அவர் இப்பதான் வந்திருக்காரு, ஒரு மாநாடு முடிச்சிருக்காரு, ஏன் இவ்வளோ எதிர்க்கிறீங்கன்னா மக்களுடைய பார்வையில் இவ்வளோ பயம் பயந்து போயிருக்கிறாங்க இந்த கட்சிகள் எல்லாம். அது சின்ன கட்சியாக இருக்கலாம், இல்லை இன்று ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுகவாக இருக்கலாம். எல்லா கட்சிகளும் தொடர்ச்சியாக பயப்படுறாங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய தாக்கத்தையும் பெரிய மாற்றத்தையும் உண்டு பண்ணக்கூடிய இடத்துக்கு வருகிறார் அப்படிங்கிறத அவர் பார்க்கிறாங்க. நியாயமான விமர்சனங்களை எப்பொழுதுமே எடுத்துக்கொள்கின்றோம். வன்மத்தோடு பேசுகிறவர்களை நாங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ணுறோம். அவங்கெல்லாம் பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சில விவாதங்களுக்கு போய் நம்ம உட்கார வேண்டிய அவசியம் இல்லைன்னா அதை தவிர்த்துட்டு போயிடுறோம். பேசிக்க அவ்வளோதான். எங்களை வச்சு நீ வந்து சில பேர் வந்து எங்களை வச்சு யூடியூப் வியாபாரம் பார்க்குறாங்க, பார்த்துக்கோங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவ்வளோதான் எங்களுடைய பதில்.
திமுகவையும் பாஜகவையும் வந்து சாடிய விஜய் அதிமுகவையும் காங்கிரஸையும் வந்து ஏன் டச் பண்ணவே இல்லை அப்படிங்கிற பேச்சு வந்து நீங்களும் கேட்டிருக்கலாம். இப்ப சமூக வலைதளங்கள்ல இன்றளவும் கூட அந்த ஒரு அதிருப்தி இருந்துகிட்டே இருக்கு.
ஆமாம்,
ஒருவேளை மக்கள் எல்லாம் சொல்வது போல, அதாவது சமூக வலைதளங்கள் சொல்வது போல விஜய் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிற கேள்வியை மக்கள் எழுந்திருக்க.
இல்லைங்க, நீங்கள் தேர்தல் அரசியல் குறித்து ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். என்ன சொன்னார்? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நம்ம நின்று சிங்கிள் மெஜாரிட்டியாக வாங்குவோம். இன்னைக்கு அதான் ஸ்டாண்டு. நீங்கள் வந்து நாங்கள் ஒரு பொலிட்டிக்கல் பாம் ஒன்று போட்டோம், நீங்கள் வந்து எங்கள் கூட வந்தீங்கன்னா உங்களை அரவணைச்சு போவோம், உங்களை அடிமையாக நடத்த மாட்டோம்னு சொல்லி சொன்னோம். அந்த பாம் வந்து ஒருவேளை ஒர்க் அவுட் ஆகாமல் நாங்கள் தனிச்சா நின்று களம் கண்டு நாங்கள் வெற்றி பெறுவோம். ஒருவேளை யாரேனும் கூட்டணி வந்தால் நாங்கள் எங்கள் தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லி சொல்லிட்டோம். அப்போ நாங்கள் போய் அதிமுக சப்போர்ட் பண்ணுவோம், அதிமுக எங்கள் தலைமை ஏற்றுட்டு வருவாங்களா? இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓகே, நம்ம வந்து வாக்கு வங்கி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, நம்ம போய் அந்த கட்சியில் சரண்டர் ஆகிடுவோம், நம்ம சபார்டினேட் ஃபோர்ஸாக வருவோன்னு வந்தார்வா வருவாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. வந்தால் நம்ம தலைமையில், அதுவும் சொல்லிட்டோம், வந்தால் கூட நம்மளோட தலைமையில தான், அதுவும் உடனே ஏற்றுக்கோமனா இல்லை, கொள்கை ரீதியாக உங்களோட சரியாக இருக்கிறதா, உங்கள் உங்கள் மேலே கரப்ஷன் சார்ஜஸ் இருக்குது, நீங்கள் வந்து சிறைக்கெல்லாம் போயிருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த எக்ஸ் கட்சி ஒய் கட்சி எந்த கட்சி வந்தாலும் அந்த கட்சி கொள்கை ரீதியாக நமக்கு முரணாக இல்லையா, நாம் ஒன்று சேர்ந்தால் பலமாக இருப்போமா பலவீனமாக இருப்போமா போன்றதெல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணுவோம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அதிமுக கூட்டணி போகலன்னா கூட்டணிக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறது ஒன்று. அதான் நான் திரும்பவும் தெளிவுபடுத்தணும். ஒன்று, நீங்கள் வந்து ஏன் அதிமுக பேசல, ஏன் காங்கிரஸை பேசல? அதாவதுங்க, இந்த தமிழக வெற்றிக் கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இரண்டாம் தேதி தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்ட அந்த தமிழக வெற்றிக் கழகம் எதற்காக துவக்கப்பட்டதுன்னா, அது அதிமுகவை எதிர்ப்பதற்கோ அல்லது காங்கிரஸ் எதிர்ப்பதற்கோ அல்ல, இன்றைய ஆளுங்கட்சிகளான பாஜகவையும் திமுக எதிர்ப்பது தான். நீங்கள் இப்படி பாருங்களேன், பாஜக திமுக விட்டுட்டாருங்க, அவர் அதிமுக எதிர்க்கதாங்க நான் கட்சி ஆரம்பிச்சோம்னு சொல்லி மக்களே சிரிப்பாங்க. இவர் என்னங்க பயம் வந்து பயந்துட்டார் போல இருக்குங்க, ஆளுங்கட்சியை விட்டுட்டு இப்போ எதிர்கட்சியை எதிர்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு, என்னங்க இவர் எதிர்க்க வேண்டிய இவங்க தானே அவங்க, அப்படிதான் மக்கள் ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிறாங்க. அதிமுகவை நாங்கள் மிகப்பெரிய பொருட்டாக எண்ணி ஓகே நாங்கள் இவங்களை அடிக்கிறோம் இவங்களை அடிக்கிறோம், காங்கிரஸை மிகப்பெரிய பொருட்டாக எண்ணி இவங்களை அடிக்கிறோம், பாமக அடிக்கிறோம், விசிக இல்லை, நாங்கள் அவர்களையெல்லாம் எதிர்சக்தியாக பார்க்கவில்லை. எங்களுடைய எதிர்சக்தி என்பது இவர்கள் இருவர். அந்த இருவரை நாங்கள் வீழ்த்த வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்கின்றோம். அந்த மத்தியில் அவர்கள் வீழ்த்தப்பட வேண்டும், மாநிலத்தில் இவர்கள் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றோம். அந்த பாதையில் நாங்கள் பயணிக்கிறோம்.
நெல்லை மாவட்ட நிர்வாகி அவர்கள் வந்து சாலையில கேக் வெட்டுறதும் பொதுமக்கள் இடையூறா இருக்கட்டும், ஒரு அவருடைய காணொலி கூட வருது, அதாவது ஒரு கெட்ட வார்த்தை பேசுற மாதிரிலாம் வரும்பொழுது கட்சி அதை எப்படி அணுகுறீங்க?
ம் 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 இல்லைங்க, நீங்கள் அந்த மாதிரியான ஒழுங்கினற்ற செயல்களில் ஈடுபடுவர் மேலே கட்சி கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும். ஏன்னா இந்த கட்சி நம்ம ஒரு அடிப்படை அரசியல் மாற்றம் சொல்லி தான் வரும். அப்போ யாரேனும் தவறு செய்தாலும், அது நானாக இருந்தாலும் சரி, நாளைக்கு நான் ஒரு தவறு செய்கிறேன்னா என் மேலே கட்சி நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் சரியான கட்சியாக இருக்கும். அது யாராக இருந்தாலும் தலைவர்கள் அப்படிலாம் கண்மூடி போக மாட்டார். எந்த நிர்வாகி தவறு செய்தாலும் மக்களுக்கு இடையூறாக நடந்து கொண்டாலும் அவர்கள் மேலெல்லாம் நடவடிக்கை பாயும். முதல்ல இருந்தே சொல்லுங்க, decent attack, deep deep attack, deep approach தான் சொல்லி சொல்றாரு. அதனால நீங்க உங்களை யாராயினும் தவறாக பேசினால் கூட அவர்களை கருத்தியல் ரீதியாக நீங்கள் மோதுங்களே தவிர நீங்கள் தனிப்பட்ட விமர்சனங்களுக்கே போகாதீங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம், நீங்கள் சமூக வலைதளங்கள்லேயே அந்த கட்டுப்பாடோட தான் எழுதணும்னு சொல்லி சொல்கிறோம். அப்படி தான் கட்டுப்பாடோட எழுதணும் முயற்சி நிறைய சில இடங்களை தவறுது, சில இடங்களில் சில பேர் இன்னும் மாறாமல் இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் மாறி இருக்காங்க. கருத்தியல் ரீதியாக நம்மளை அவங்கள தாக்கணும், கருத்தியல் ரீதியாக தான் அவங்கள வந்து தர்க்க ரீதியாக போகணும். சில சர்க்காஸ்டிக் போஸ்ட் எல்லாம் வரும், அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அப்படிதான் இருக்கு. அப்போ நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, இல்லை வலைதளங்களில் இருப்பவர்களாக யாராக இருந்தாலும் சரி, தமிழக வெற்றிக் கழகத்தை தாங்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் தவறு செய்தார்கள் என்றால் அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறதா கட்சியோட விதி.
மற்ற கட்சி நிர்வாகிகள், அதாவது திராவிட கட்சி நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, ஒரு சில சிறு சிறு கட்சி நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, விஜய் அவர்கள் ஒரு நடிகர், அவர் கட்சி ஆரம்பித்தால் ரசிகர்கள் மாநாட்டிற்கு வருவார்கள், செல்வார்கள், அவருக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள். ஆனால் ரசிகர் எப்பொழுது ஒரு கட்சியோட தொண்டனா மாறுவார்கள்?
நான் இப்படி ஒரு கேள்வி கேட்குறேன். இன்னைக்கு வந்து திமுக வந்து இளைஞரணி மாநாடு நடத்துகிறாங்க. நான் உன் நீங்கள் வந்து மனசு தொட்டு சொல்லுங்கள், அந்த இளைஞரணி மாநாட்டிற்கு காசே கொடுக்காம எவ்வளோ பேர் வந்தாங்க, எவ்வளோ பேர் வருவாங்க? இன்னும் எந்த ஒரு கட்சிக்கு வேணாலும் இது ஓப்பன் சேலஞ்சாக வைக்கிறேன். நான் வந்து எங்களுடைய கணக்குங்கிறது சில பேர் எட்டு லட்சம்னு சொல்லி சொல்கிறாங்க, சில பேர் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று ஓப்பனாக சொல்ல முடியும், இவர்கள் ஒருவருக்கு கூட நாங்கள் காசு கொடுத்து கூப்பிடல. உங்களுக்கே தெரியும், யாருக்குமே சாப்பாடு கூட போடல. அவங்களே தன்னெழுச்சியாக வந்தாங்க. அவங்க கை காசை போட்டு வந்தவங்க இருக்கிறாங்க. வேனில் நான் ஏறி வரேங்க, நான் காசு கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அதில் பெண்களுக்கு அவங்க வந்து யார்ட்டையும் பணம் வாங்கலை, இந்த மாதிரி தான் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு ஒரு இளைஞரணி மாநாடு ஒரு ஐம்பதாயிரம் பேரோட இந்த கட்சிகள் கூப்பிட முடியுமா? கூப்பிட முடியாது. அப்போ நான் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களோட கட்சியில் உண்மையில தொண்டர்கள் இருக்கிறார்களா? நீங்கள் வந்து ரசிகர்கள் கிடையாது, நீங்கள் வந்து சினிமால இருந்து வரலாம் நீங்கள் நினைச்சிட்டு, உதயநிதி அதுக்காக சினிமா காமிச்சு விட்டாங்க, அது வேற விஷயம். ஆனால் உங்களுடைய கட்சியின் உண்மையான தொண்டர்கள் எத்தனை பேரும் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. தொண்டர்களே இல்லாமல் நீங்கள் ஓகேப்பா காசு கொடுக்குறேன், பிரியாணி ரெடியாக இருக்குது, நாங்கள் வாங்க எல்லாரும் வந்து குவார்டர் வாங்கிக்கோங்க, இப்படி தான் இந்த கட்சிகள் போய் கொண்டு இருக்கின்றன. அப்போ கொள்கையால் ஈர்க்கப்பட்டு, திமுக கொள்கையால் ஈர்க்கப்பட்டு வந்தேன். திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பேச்சை கேட்பதற்காக ஓடாடுது, கலைஞர் பேச்சை கேட்கறது ஓடாடி இந்த காலம்லாம் இருக்கு, வைகோ அவர்களுடைய பேச்சை கேட்க ஓடோடி இந்த காலம்லாம் இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் பேச்சை கேட்க ஓடோடி வந்தேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேச்சை கேட்க ஓடோடி வந்தேன் யாராவது இருக்காங்களான்னா யாருமே கிடையாது. அவங்க கட்சியில இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் ஒரு வழி இல்லாம ஆட்களை கூட்டிட்டு வரணும், நம்ம திரட்டணும், நிற்கணும்னு நிற்பாங்களே தவிர உண்மையிலே உங்களுக்கு இருக்கிறார்களா என்றால் இல்லவே இல்லை. உங்க கட்சியில தொண்டர்களே இல்லை. நான் என் கட்சியில நான் பெருமையா சொல்லுவேன், தோழர்களும் இருக்கிறாங்க, ரசிகர்களும் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. இயல்பாக தன்னெழுச்சி நீங்க பாருங்க, அன்னைக்கு வந்து தீபாவளி டைம், தீபாவளிக்கு முன்னாடி எல்லோருக்குமே வேலை இருந்திருக்கும். இந்த வந்தவங்க எல்லாருமே நிறைய பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள். அந்த ரெண்டு நாள் வேலை செஞ்சால் காசு கிடைக்குங்கிற நிலைமையில இருக்கிறவங்க கூட நிறைய பேர் வர்றாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாற்றம் வரணும், அந்த மாற்றத்திற்கு வித்திடும் ஒரு மாநாடாக இது இருக்கும். அதை நான் பார்க்க வரணும்னு சொல்லிட்டு வர்றாங்க. நைட்டு பத்து மணி பதினோரு மணிக்கு மாநாடு முடிந்த பிறகு உள்ளே போய் நான் பார்த்துட்டு போறேங்க, நான் அந்த கட் அவுட்டெல்லாம் பார்க்குறேன், நான் உள்ளே போயிட்டு வரணும் அப்படிங்கிற அளவுக்கு போறாங்கன்னா இவர்கள் எல்லோருமே இவரால் கவர்ந்திழுக்கப்பட்டு கொள்கை ரீதியாக மாறிக்கொண்டிருப்பார்கள்.
அப்போ இவர்கள் தானே உண்மையான தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள் இவர்கள் தானே தவிர நீங்கள் அந்த காசு கொடுத்து கூட்டிகிட்டு வரோம் கிடையவே கிடையாது. காசு கொடுத்து கூட்டிகிட்டு வரவங்க தொண்டர்களாகவும் கணக்கில் வச்சுக்க முடியாது, ரசிகர்களும் வச்சுக்க. ஆனால் எங்களால் மாறுதட்டி சொல்ல முடியும், இவர்கள் எல்லோருமே எங்களுடைய தோழர்கள் அப்படிங்கிற சொல்ல முடியும். அது நிச்சயமாக அந்த ப்ராசஸ் வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும்.
விடுதலை அப்படிங்கிற வெற்றிமாறனுடைய அவரத்துல கூட தத்துவமில்லாத தலைவர்கள் வந்து ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும், அதனால முன்னேற்றத்திற்கு எதற்குமே வழிவகுக்காது அப்படிங்கிற ஒரு இது இப்ப அது வெளிவந்ததோட அதை வந்து விஜயோட ஒப்பிட்டு விஜயர்களை தான் குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ஆமாம்,
அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லைங்க, முதல்ல இந்த திரைப்படத்துடைய காலகட்டம் என்பது நமக்கு தெரியும். இது வந்து ரொம்ப பின்னாடி காலகட்டம். அப்போ அது எந்த கட்சியை குறிப்பிட்டு சொன்னார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒன்று, இன்னைக்கு தத்துவம் இல்லாத தலைவர்களை நம்ம வந்து தத்துவம் இல்லாத கட்சியாக இருக்கிறோம்னா இல்லை. இந்த கொள்கை திருவிழா என்று சொன்னதற்கான காரணம் என்ன கேட்டீங்கன்னா, எந்தெந்த தத்துவத்தை நாம் தாங்கி வருகிறோம், பெரியாரை ஏன் தாங்கி வருகிறோம், அம்பேத்கர் அவர்களை ஏன் தாங்கி வருகிறோம், வீரமங்கை வேலுநாச்சியார் ஏன் தாங்கி வருகிறோம், அஞ்சலை அம்மாள் ஏன் தாங்கி வருகிறோம், காமராசரை தாங்கி வருகிறோம்னு நீங்கள் ஒரு நான் பல மேடைகளை சொல்லியிருக்கிறேன். சினிமாக்காரராக இருந்து தன்னுடைய தோழர்களை அழைத்து கொண்டு வந்தவர் அந்த இடத்துல காவாலா டான்ஸ் போட்டு அப்பா நீங்கள் ஆபாச நடனம் பாருங்கன்னு யார்ட்டையும் சொல்லல. அவர் இந்த தலைவர்களை பாரு, கட்டணம் நிற்கிற தலைவர்களை பாருன்னு சொல்லி சொன்னார். வெளியே வந்து அத்தனை அரசர்களோட படங்களை போட்டு இவர்கள் செய்த தியாகம் என்ன, சுதந்திர போராட்டத்திற்காக செய்த தியாகம் என்ன, இந்த மண்ணிற்காக அவர்கள் போராட விஷயம் என்ன, தமிழன்னையோடைய படமும் மூவேந்தர்களுடைய படமும் போட வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வரலாறெல்லாம் படின்னு சொல்லி சொன்னாரே தவிர எந்த ஒரு இடத்துலையும் சினிமா காட்சிகளை அவர் போடவே இல்லைங்கிறத நீங்க பார்க்கலாம். அப்போ அதுதான், அப்போ இந்த கொள்கைகளின் வழியாக நீங்கள் பயணிக்க போகிறோம். இந்த அரசியல் தத்துவத்தை எடுத்துட்டு போங்க. அம்பேத்கர் சொன்ன நீங்க வந்து ஜாதி மத ஒழிப்பிற்காக தொடர்ச்சியாக நீங்க போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. பெரியார் காட்டிய சமூக நீதி பாதையில் நீங்கள் பயணிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. காமராசர் காட்டிய அந்த பாதையில் நீங்கள் பயணிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுன்னு இவர்களைத்தான் நாங்கள் அறிமுகப்படுத்தினோமே தவிர இந்த பக்கம் மாதிரி நாங்கள் வந்து தத்துவமே இல்லாமல் நிச்சயமாக கிடையாது. இன்னைக்கு தத்துவத்தை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறோம். எங்களை மாதிரியான தத்துவம் இருக்கான்னு சொல்லி பேசுகிற சில தலைவர்கள் பயங்கர முரண்பட்ட தலைவர்களாக இருக்கிறார்கள். நீங்க வந்து ஒரு பக்கம் வந்து திராவிடத்தை எதிர்ப்போம், திராவிடத்தை எதிர்க்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம்னு ஒரு நாள் பேசுறதும், அடுத்த நாள் வந்து திராவிடம் எங்களோட பங்காளின்னு சொல்லி பேசுறதும் அப்படியும் தலைவர்கள் பார்க்கின்றோம். திராவிடத்துடைய கூறுகளான சமூக நீதியோ மற்ற விஷயங்களையோ கடைபிடிக்கிறார்கள் என்று கேட்டால் கடைபிடிக்கிறதும் இல்லை. சில பேர் எதுக்குங்க கொள்கைகள் கொள்கைகளாக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க, தத்துவங்களாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுங்க, நீங்க எல்லாமே வந்து இது ஒரு பிம்ப நரேட்டிவ்ல செட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு பேசுறவங்க இருக்காங்க. அப்படி இல்லாமல் கொள்கை ரீதியாக இந்த கட்சியை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம கொள்கை ரீதியான தலைவர்களை முதலில் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அப்போ அந்த வசனம் வந்து நீங்க சமூக ஊடகங்களில் இருக்கிற சில பேருக்கு நான் முன்னாடி சொன்னேன், வன்மம் பிடித்தவர்களுக்கு அது வந்து ஓகே, இது வந்து இவரோட பொருத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறதாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து மிக தெளிவான பாதையுடன் தத்துவ தலைவருடன் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு சீமான் அவர்கள் வந்து பெரும் ஆதரவு தெரிவிக்கிறதை நம்மளால பார்க்க முடிந்தது. ஆனா காலப்போக்கில் மாநாடு நடந்து முடிந்தது, கொள்கை அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அப்படியே ஆப்போசிட்டா நான் பக்கத்து திரும்பிட்டு வந்து அவர் என்னை எதிர்த்தாலும் தம்பியா பார்ப்பேன் என்று சொன்னவர் இப்ப வந்து அவர் வந்து எப்ப எதிர்க்கிறது ரெடி ஆகிட்டு எங் எல்லா மேடைகளும் விஜய் அவர்களும் தாக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதை வந்து தமிழக வெற்றிக்கழகம் எப்படி கையாளுது? உங்க சைட்ல இருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வரல, அதை பத்தி எதிர்த்தும் யாருமே பேசல, அதை வந்து மறுப்பு தெரிவிக்காம அப்படியே கடந்து செல்வதை பார்க்கும்பொழுது அது அது வந்து ஆமாப்பா நாங்க இப்படிதான் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்ற மாதிரி இருக்கு. அதை
இல்லைங்க, நாங்கள் அதான் சொல்கிறோம் இல்லையா, இவர்களுக்கு ஏன் பதில் சொல்ல வேண்டும்ங்கிறதா எங்களுடைய இது. நீங்கள் அவரே வந்து சொன்னார், நான் எப் என்ன கொள்கையாக இருந்தாலும் நான் ஏற்றுக்குவேன், நான் தம்பி ஆதரிப்பேன்னு சொல்லி சொன்னார். அடுத்த நாள் அப்படியே வந்து யூட்டன் போடுறாரு.
திராவிடத்தை வந்து எதிர்ப்பது தான் முழு நேர வேலைங்கிறாரு. அடுத்த நாள் வேற ஒரு மேடையில் போய் திராவிடம் என்னுடைய பங்காளிங்கிறார். அப்போ அதான் சொன்னேன், நீங்கள் தத்துவார்த்த தலைவர்களாக கொள்கை பிடிப்போடு சொல்லி சொல்றாங்க. நாம் நாம் தமிழர் என்ன கொள்கை இருக்கு முதல்ல? உண்மையிலே நாம் தமிழர்கிட்ட இதுதான் எங்களோட கொள்கைன்னு அவரால் சொல்ல முடியுமா? தமிழ் தேசியம் தான் எங்களோட தீவிரமான கொள்கைன்னு சொல்லி சொல்றாங்க. தமிழ் தேசியமும் திராவிடம் முரணான ஒன்றுங்கிறாங்க. ஒரு மேடையில் போய் இப்படி பேசுறாரு. பெரியார் பெரியார் இல்லாட்டி நான் இங்கே வந்திருக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் பெரியாரை போய் வேற ஒரு மேடையில் இகழ்றாரு. நீங்கள் வந்து ஒரு காலத்தில் ரஜினிகாந்த் அவர்களை குறித்து பேசும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் கட்சி ஆரம்பிக்க சொல்லும்போது ஸ்வெட்டரை போட்டுட்டு இமயமலைக்கு போகாமல் இங்கே என்ன அவருக்கு வேலைன்னு சொல்லி கேட்டார். இன்னைக்கு போய் பேசிட்டு வெக்கப்பட்டுட்டே பேசுறாரு. சங்கீன என்ன தெரியுமான்னு வெக்கப்பட்டு பேசுறாரு. இது இதுதான் சீமான் அவர்களுடைய லட்சணமாக இருக்கின்றது. ஒவ்வொன்றையும் மக்கள் பார்க்குறாங்கல்ல. நீங்கள் வந்து எங்களை எதிர்க்க எதிர்க்க எங்களுக்கான ஆதரவு தளத்தை நீங்கள் பெருக்கிட்டே இருக்கீங்க, அவ்வளோதான். நாங்கள் எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் உங்களுக்கு இதுக்கெல்லாம் போய் பதில் சொல்லணுமோ பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மக்கள் பார்க்குறாங்க, ஏன் உங்களுக்கு இவர் எதிர்க்கிற? நேற்று வரைக்கும் ஒரு மாதிரி மக்கள் என்ன இயல்பாக என்ன பார்க்குறாங்க, நேற்று வரைக்கும் ஒரு மாதிரி பேசுறது நீங்கள் ஏன் இப்படி மாற்றி பேசுறாரு, இவருக்கு ஏன் இவ்வளோ பயம்? ஓ, அப்போ இந்த இளைஞர்கள் கூட்டம் வந்து இவரோட கூட்டம் அங்கே போயிடுச்சு போல இருக்கு.
செய்தி வந்து சமீபமாக சொல்லப்போனால் திருமாவளவன் அவர்களும் விஜய் அவர்களும் ஒரே மேடையில் பங்கேற்க போகிறார் என்ற செய்தி வந்தது.
ஆமாம்,
கொஞ்ச நாளே பார்க்கும்போது திருமாவளவன் பங்கேற்கலாம் அப்படிங்கிற செய்தியும் வெளிவருது. இதுல எது உண்மை? உண்மையிலே திருமாவளவன் அந்த மேடையில பங்கேற்க போறாரா இல்லையா?
இல்லைங்க, அவர் தான் இல்லைன்னு சொல்லிட்டாரு. டிசம்பர் ஆறாம் தேதி விகடனும் இன்னொரு நிறுவனமும் சேர்ந்து நடத்துகின்ற ஒரு நூல் வெளியீட்டு விழா, அம்பேத்கர் குறித்த நூல் வெளியீட்டு விழா. அந்த வெளியீட்டு விழாவில் நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் முதல்ல கலந்துக்கிறேன்னாரு, அப்புறம் யோசிச்சு சொல்லேன்னு சொன்னார், அப்புறம் கலந்துக்கலன்னு சொல்லி சொன்னார். என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னா, இவ்வளவு வலிமை இழந்த தலைவராக திருமாவளவன் அவர்கள் மாறிவிட்டாரா அப்படிங்கிறது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் ரெண்டு பேர் சேர்றதுனாலேயே கூட்டணியை வந்துரும் அப்படிங்கிற அளவுக்கு வீக்க வீக்கான தலைவராக இருக்காரா, அவ்வளோ வீக்காக இருக்காரா அப்படிங்கிறது, இல்லை கட்சிகள் அவ்வளோ வீக்காக இருக்காங்களாங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா இந்த நூல் வெளியீடுங்கிறது அம்பேத்கர் அவர்களுடைய நூல் வெளியீடு. அதில் thirumavalavan அவர்கள் கூட சில கட்டுரைகள் எழுதியிருக்கலாம், நமக்கு தெரியல, அவங்க கூட எழுதியிருக்கலாம். ஏன்னா அவங்க ஆதவ அர்ஜுனா தான் அதை ரிலீஸ் பண்றாரு அப்படிங்கும்பொழுது பல பேர்கிட்ட வந்து பல கட்டுரைகள் எழுதியிருக்கிற மாதிரி தான் அந்த புத்தகம் சொல்லி சொல்றாங்க. அப்போ கொள்கை தலைவராக அம்பேத்கர் ஏற்றுக்கொண்ட, நீங்க விசிகவை தாண்டி இன்று கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி என்றால் தமிழக வெற்றிக் கழகம் தான். அப்போ தமிழக வெற்றிக் கழகம் அதை வெளியிடுவதோ அல்லது வந்து விசிக வெளியிடுவதோ அதை நாங்கள் பெற்றுக்கொள்வதுதான் ரொம்ப பொருத்தமான ஒன்றாக இருக்கும். இல்லை இல்லை நாங்கள் வந்து அதை நான் தவிர்க்கிறோம், எனக்கு அம்பேத்கர் குறித்தெல்லாம் எனக்கு அக்கறை இல்லை அப்படிங்கிற ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட் அதை கொண்டு போய் சேர்க்கிறது இல்லையா? நீங்கள் யோசிச்சிருக்கணும்ல, அவர் வந்து நம்ம எதை வந்து வேணாம் நிராகரிக்கிறோம், நம்மளும் எழுதியிருக்கோம், அந்த புத்தகத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம், நம்ம வந்து இருக்க வேண்டிய மிக முக்கியமான மேடை, அந்த மேடையை நம்ம விட்டுட்டு போறோம்னு சொல்லி சொன்னால் நம்ம மக்களுக்கு கொடுக்கின்ற செய்தி என்பது எனக்கு அம்பேத்கரை விட இன்று திமுக முக்கியங்கிற ஒரு பார்வையை கொடுத்துறாதா, அதை அவர் யோசிச்சிருக்கணும்ல. இப்படி யோசிக்க மாட்டாருங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வளவு வலிமை குறைந்த தலைவராக மாற வேண்டிய அவசியம் இல்லை ஒரு கூட்டணி கணக்குகளுக்காக. நம்ம பண்பட்ட தலைவராக, இன்னும் பக்குவப்பட்ட தலைவராகத்தான் நாம் அவரை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
பின்னாடி திமுக இயக்கி கொண்டிருக்கிறதா?
நிச்சயமா ஏற்கிறாங்க. நீங்க முதல் நாள் வந்து இவ்வளவு டிஸ்டர்ப்டு அவர் இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம வந்து ஒரு பொலிட்டிக்கல் பாண்ட் ஒன்று சொல்லிட்டு சொல்றோம். அடுத்ததாக அடுத்த நாளே ரொம்ப அவசர அவசரமாக டிமாண்ட் ஆஃபர் என்னமோ போட்டு எழுதுற இவ்வளோ அவ்வளோ அவசரமே தேவையில்லையே. நீங்க இது எப்போ சொல்லிருக்க கூடாது, அதிமுக முன்னாடி முந்திக்கிட்டீங்களா, இது யார், இது என்ன இதெல்லாம், நம்ம என்ன உங்களை குறி வச்சு விசிக்க வாங்க வாங்கன்னு சொல்லி சொன்னோமா? இல்லையே. பொதுவான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்குமே அதை நீங்க கேட்கணும். ஒரு அறம் சார்ந்த விஷயம் இது. நீங்க ஆட்சியில் பங்கு அமைச்சர் பங்கு உங்களோட முழக்கம் தானே. அந்த முழக்கத்தை நாங்களும் சேர்ந்து உங்களோட சேர்ந்து குரல் அடிக்கிறோம். நாங்கள் இன்னைக்கு வந்து ஆட்சியில் இல்லை, அப்போ ஆட்சியில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு வாங்குங்கன்னு சொல்றது என்ன தவறு?
இதனால கூட்டணிக்குள்ள குழப்பம் ஏற்பட்டுரும். எப்படி கூட்டணிக்குள்ள குழப்பம் ஏற்படும்? இன்னைக்கு கூட்டணி தாங்கி பிடிக்கிறதே இந்த கூட்டணி கட்சிகள் தானே. அப்ப அதை வலிமையா கேட்கணும்ல. இல்ல இல்லைங்க எங்களுக்கு வேண்டாங்க வேண்டாங்க, நான் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். இது என்ன மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாடு? அப்ப அப்ப எந்த ஏன் இவ்வளவு வந்து ஒரு அடிமைகளாக நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு அடிமைத்தனத்தை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
சூப்பர் ஸ்டார் அவர்களை சீமான் சந்திப்பதும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அஜித்குமார் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதும், இதெல்லாம் விஜய்க்கு எதிராகவோ இல்லை வந்து அவர் கட்சிகளுக்கு பக்கபலமாகவோ இருப்பதற்கு சாத்தியத்துக்கு அந்த ஒரு சாத்தியத்துக்காக தான் பண்றாங்களா? அதான்
இல்லைங்க, மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்காங்க. நீங்க திடீர்னு வந்து அஜித்குமார் அவர்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிப்பது, இன்னும் சொல்லப்போனா ஒரு விவாதத்துல திமுக செய்தி தொடர்பாளர் பேசுறாரு, அஜித்குமாரோட வாக்கள் உங்களுக்கு எப்படி வரும்னு கேட்கிறாரு. நான் சொன்னேன், ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க? அஜித்குமாரோட வாக்கள் வருது வரல அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் அவங்க முடிவு, அஜித்குமாரோடைய தோழர்கள் ரசிகர்கள் முடிவு செய்வாங்க. அவங்க இல்லை எங்களுக்கு தான் தமிழக வெற்றி கழகம் தான் ஓட்டு போட நினைச்சாங்கன்னா, ஏன்னா ஒரு காலத்துல வாசத்தலைவனுக்கு பாராட்டு விழாவா அதை எதிர்த்து முதல் ஆளா நின்றவர் அஜித்குமார் அவர்கள் தான். இந்த திமுகவுக்கு முழு முழு முழுதாக எதிர்த்து நின்றவராக அன்னைக்கு அஜித்குமார் அவர்கள் தென்பட்டார். அதை கூட நின்று ரஜினிகாந்த் அவர்கள் கைதட்டி ரசிச்சார். அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்ப அவர்களுக்கு தெரியும் நீங்க வந்து சினிமா நிலைப்பாடு என்பது என்ன, அரசியல் நிலைப்பாடு என்பது என்ன என்பதை நிச்சயமாக அஜித்குமார் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் நிச்சயமாக தெரியும். அதனால இதன் மூலியமாக தான் நீ என்னன்னா அவ்வளவு ரேட்டலா இருக்காங்கன்னு தான் சொல்லி பார்க்க வேண்டியதா இருக்கிறது. நம்ம ஓகே அஜித் ஓட்டை வாங்கிடலாமா, நம்ம வந்து ரஜினிகாந்தும் சீமான் அவர்களும் சேர்வதனால வந்து நம்ம ரஜினிகாந்த் அவர்களுடைய ஓட்டுகளை வாங்கிடலாமான்னு சீமான் நினைப்பது எல்லாமே மக்கள் எப்படி யோசிப்பாங்க, ஏங்க வந்து பாஜக டீம் தான் போல இருக்கு அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த யோசனைக்கு வித்திடும் வகையாகத்தான் இவர்கள் செயல்பாடுகள் இருக்கின்றது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.